வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் த்ரீயில் இயல் இரண்டு நமக்கு புதுமை விளக்குங்கிற கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்கான ஆன்சர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு, இடராளி நீங்குகவே இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள், அதாவது இடருங்கிற சொல்லோட பொருள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து துன்பம், ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, யானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து யானம் கூட்டல் சுடர், இ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து மூன்றாவது, இன்பு கூட்டல் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து இன்புருகு, அதுக்கும் இ ஆப்ஷன் தான் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். அன்பு வந்து தகழி, ஆர்வம் நெய், சிந்தை வந்து இடுதிரி, ஞானம் வந்து விளக்கு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. அடுத்து நமக்கு குருவினா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் இருபதாம் பக்கமும் இருபத்தி ஒன்றாம் பக்கமும் இருக்குது. இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர் இருபதாவது பக்கம் இருக்குது. மூன்றாவதுக்கு வந்து இருபத்தி ஓராவது பக்கம் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுக்காக ஆன்சர் நம்ம பார்க்கலாம். நம்ம சொல்கிறத கரெக்டாக குறிச்சிக்கோங்க. முதல் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் ஸ்டார்டிங் பாடலின் பொருளில் ஸ்டார்டிங் இருக்குது பாருங்கள், அதை வந்து குறிச்சிக்கோங்க. பொய்கை ஆழ்வார் முதல் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கை பொய்கை ஆழ்வார் பூமியை அகல் வி அகல் விளக்காகவும், அதை முதல் எழுதிக்கோங்க. பொய்கை ஆழ்வார் பூமியை அகல் விளக்காகவும், இது வந்து இருபதாம் பக்கத்தில், இது மட்டும்தான். பொய்கை ஆழ்வார் பூமியை விளக்காக அகல் விளக்காகவும். அடுத்து இருபத்தி ஓராம் பக்கம் எடுத்துக்கோங்க. அடுத்து அதில் பாடலையும் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் ஃபஸ்ட் லைனில் அன்பையேன்னு இருக்கா, அந்த அன்பைக்கு முன்னாடி பூதத்தாழ்வார்னு போட்டுக்கோங்க. பூதத்தாழ்வார் அன்பையே அகல் விளக்காகவும் கூறுகின்றனர். பூதத்தாழ்வார் அன்பையே அகல் விளக்காகவும் கூறுகின்றனர். நான் இருபதாம் பக்கம் முதல் சொன்னேன், அதையும் இதையும் சேர்த்து அப்படி எழுதிக்கோங்க. இதுதான் வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு பாருங்கள். இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் இருபதாம் பக்கம் இருக்குது. பாடலின் பொருள் சொல்லியிருக்கா, அதில் மூணாவது லைனில் எண்ணுன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். அந்த எண்ணுங்கிறத அடிச்சிருங்க. எண்ணுங்கிறத அடித்து தம் போட்டுக்கோங்க. தம் துன்பக்கடல் நீங்க வேண்டி பாடலால் மாலைன்னு இருக்கும், அதை என்ன மாற்றிக்கோங்க, பாமாலைன்னு போட்டுக்கோங்க. பாமாலை சூட்டினின்னு இருக்கும், அதை அடிச்சுட்டு அதுக்கு என்ன போட்டுக்கோங்க, சூட்டுகிறார். தம் துன்பக்கடல் நீங்க வேண்டி பாடலால் பாமாலை சூட்டுகிறார். இதுதான் வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு இருபத்தி ஓராவது பக்கம் இருக்குது. இருபத்தி ஓராவது பக்கம் தெரிந்து தெளிவும்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் அதில் இருக்கிற ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் குறிச்சிக்கோங்க. ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதை அந்தாதி என்பர். அவ்வளோதான், அது வரைக்கும் மட்டும் குறிச்சிக்கோங்க. அந்தாதி என்பர், அது வந்து மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு வந்து சிறுவினாக்கான கொஸ்டின் பார்க்கலாம். சிறுவினா நமக்கு ரெண்டு சிறுவினா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர் இருபத்தி ஓராவது பக்கம் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர் இருபதாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு சிறுவினாக்கும் ஆன்சர் பார்க்கலாம்.
அதை இருபத்தி ஓராம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் நமக்கு பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் அந்த மூணு லைன் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. யானால் தமிழ் பயின்ற அது ஸ்டார்ட் ஆகுது, அதுலேருந்து யானை ஒளியாக சுடர் விளக்கை மனம் உருக ஏற்றினேன் இருக்கும். அந்த மூணாவது லைனில் அந்த ஏற்றினேனை அடிச்சுட்டு ஏற்றுகிறார், மனம் உருக ஏற்றுகிறார், அந்த ஏற்றினேனை மட்டும் அடிச்சுட்டு ஏற்றுகிறான்னு எழுதிக்கோங்க. அது வரைக்கும் அந்த ஏற்றுகிறார் வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் இருபதாவது பக்கம் இருக்குது. உருவக அணின்னு சொல்லி நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு பேரால ஒரு மூணு லைன் இருக்கும். அந்த மூணு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. சிந்தனை வினாக்கான ஆன்சர் நம்ம புக்கில் இல்லை, ஸோ நான் உங்களுக்கு ஆன்சர் காமிச்சிருக்கேன். அதை வந்து புக்கில் வந்து நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க, இல்லாட்டி நோட்டில் வந்து எழுதிக்கோங்க. பாருங்கள், இதுதான் சிந்தனை வினாக்கான ஆன்சர். பொய்கை ஆழ்வார் யானத்தை விளக்காக உருவப்படுத்துவது போல நான் பின்வருவற்றை விளக்காக உருவப்படுத்துவேன். ஆன்சர் வந்து கல்வி, கல்வி விளக்கு, அறிவு, அறிவு விளக்கு, தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை விளக்கு, முயற்சி, முயற்சி விளக்கு, ஒழுக்கம், ஒழுக்க விளக்கு, உண்மை, உண்மை விளக்கு. இதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. இதுதான் வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர். Thank you.